கர்நாடக இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணா, இவரை பற்றின அறிமுகம்லாம் தேவையில்லை இசைப்பிரியர்களுக்கு. அந்த அளவு பிரபலமானவர். அதாவது ச சனாதன சக்திகளுக்கு எதிராக பல கருத்துக்களை இவர் கூறியிருக்கிறார். அதாவது ஜாதி வேற்றுமைகள் கூடாது, தீண்டாமை கூடாது, எல்லோருக்கும் ப எல்லோரும் பாடலாம், எந்த இடத்துலையும் பாடலாம், தமிழிலும் பாடலாம் அப்படின்லாம் சொல்லி நிறைய புரட்சியான கருத்துக்களை அவர் வந்து வெளியிட்டுருக்கார். அதனாலேயே அவருக்கு வந்து மியூசிக் அகா அகாடமி வந்து கொடுத்த விருதை வந்து திரும்ப வாங்கணும், அது வந்து தவறு, அவர் கொடுத்தது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பிராமண சமூகத்தை சேர்ந்த பலரும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்கிறாங்க. இது வந்து அதாவது பிராமண சமூகத்திலேயே பல புரட்சிகரமானவர்கள் தோன்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜாதி வேற்றுமைகளுக்கு எதிராக, தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சில உதாரணங்கள் தான் இவர்களை போன்றவர்கள். ஏன்னா இப்போ எஸ் வி சேகரம் சில பல கருத்துக்களையும் சொல்லிகிட்டு இருக்கிறார், அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி இவர் இப்போ டி எம் கிருஷ்ணா ரெண்டாவது இந்த இது மாதிரியான ஜாதி வேற்றுமைகள் ப பார்க்கப்படுதுங்கிறதுனால மியூசிக் அகாடமியில் ஒரு பத்து வருஷமாக பாடாமலே இருந்தார். வெறும் சேரிகளுக்கு போய், அதாவது அடித்தட ம மக்கள் இருக்காங்கள்ல, அவங்கள்ட்ட போய் அந்த பாடல்கள்லாம் பாடுறது, அவர்களை மகிழ்விக்கிறது, அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தார். இவருக்கு நிறைய ஆதரவு, நிறைய ப மக்கள்கிட்டேருந்து ஆதரவு நிறைய குவிஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் பிராமணர்கள் மத்தியில் அவர்கள் வந்து அதை வந்து அந்த கட்டுடை ஒரு மாதிரியாக கட்டமைச்சு வச்சுருக்காங்கல்ல, அது உடையும் போது அவர்கள் வந்து அதை பொறுத்துக்குவாங்களா? அதனால் வந்து அவர்கள் வந்து அதை விரும்பலை. இவருக்கு விருது கொடுக்குறதையோ இவர் மியூசிக் அகாடமி வந்து பாடுறதையோ அவர் வந்து விரும்பலை. ரெண்டாவது இப்போ பாருங்கள், இன்றைக்கி வந்திருக்கிறாரு. நேற்று நேற்று நடந்த நிகழ்ச்சி இது. நேற்று நடந்த நிகழ்ச்சிக்கு லுங்கியோடு வந்திருக்கிறார். அதாவது லுங்கிங்கிறது முஸ்லீம்கள் அதிகமாக கட்டுறதுனால அதை வந்து ஒரு கேவலமாக இவர்களாக அதை வந்து நியமிச்சுக்கிறது. இப்போ பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு வரலாம், அது வந்து ஆங்கிலேயனுடைய கலாச்சாரம், அதை போட்டு வரலாம், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் பாருங்கள், என் ராம் சொல்கிறாரு, Sangeetha Kalanidhi designee T M Krishna concert is the musical academy this morning was truly a triumph, a mass vindication of the musician. அதாவது ரொம்ப ச சந்தோஷப்படுறாரு. மிக அருமையான கூட்டம், கூட்டம் வந்து அந்தளவு நெரிச்சு தள்ளுது. வெளியில் வந்து உங்களுக்கு இடம் இல்லாமல் வெளியில் போயிட்டு டிவி ஸ்க்ரீனில் வந்து அந்த கச்சேரியை பார்த்துருக்குறாங்க. ரொம்ப இடங்களில் வந்து அழுது வடியும் இடங்கள். அதனால் வந்து என் ராம் வந்து பாராட்டுறதை பார்க்குறோம். மற்றும் வந்து பெரும் பெரும் அதாவது முக்கியஸ்தர்களும் அந்த விழாவுக்கு வந்திருந்தாங்க. அவர் வந்து ஆரம்பிக்கும் போதும் எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தினாங்க. அதேமாதிரி ப பாடலை முடிக்கும் போதும் எல்லோரும் கட்டி தழுவி அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து உண்மையிலேயே சந்தோஷமான செய்தி. அனந்த கிருஷ்ணன்லாம் வந்திருக்கிறார் பொருளாதார மேதை. அவர்லாம் அவர்லாம் வந்து அந்த மியூசிக் அகாடமியில் இவருடைய பா கச்சேரிக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு அனுபவிச்சுட்டு போயிருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த இசையை, கர்நாடக இசையை வந்து தமிழ் இசையிலேருந்து திருடப்பட்டது தான். அது வந்து பலரும் நிறைய கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கிறாங்க. அது விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய விஷயம். இவர்கள் வந்து ஒன்று ஒன்றையும் வந்து எப்படி தங்களுடைய பேரை மாற்றிக்கிறது, எதுவுமே எல்லா கடவுள்களையும் எல்லா கோவில்களையும் அவர்கள் அவர்களால் உருவாக்கப்பட்டது மாதிரி ஒரு மாயையில் மாற்றிடுறது. அதே மாதிரி தான் இந்த இசையும் எல்லாருக்கும் பொதுவாக முன்னாடி இருந்தது. இதில் வந்து பாருங்கள், நித்யஸ்ரீ சாரி ரஞ்சனா காயத்ரி சகோதரிகள் இவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதில் வந்து ரொம்ப கொச்சப்படுத்துகிறாரு இந்த கர்நாடக இசையை, இவரை வந்து அனுமதிக்கிறது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிக்காக பேட்டி கொடுக்குறாங்க. அப்போது இந்த அளவு தைரியம்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னாக்க, ஆண்டாண்டு காலமாக இருந்த அந்த வர்ணாசிரம கொடுமைகள் தான். அதை வந்து அதை வந்து நியாயப்படுத்தி அவர்களுடைய ம இந்து மத வேதங்கள் சொல்கிறதுனால, மனுஸ்மிருதிகள் சொல்கிறதுனால அதை அப்படியே உண்மைன்னு நம்பிடுறாங்க. அதனால தான் இது வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் இது இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கட்டமைப்பை வச்சுருக்கிறாங்க. இது தமிழ் இசையிலேருந்து திருடப்பட்டது இந்த கர்நாடக இசைங்கிறது. அதை வந்து பல பல பேர் பல கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கிறாங்க. அது வந்து அதை பற்றி தனியாகவே நம்ம வந்து பின்னாடி பார்ப்போம் அது சம்மந்தமாக. இது வந்து ஒரு ச ஒரு சமயம் வந்து நான் வந்து கும்பகோணத்தில் ஒரு வேலையாக போயிட்டுருக்கிறப்போ அப்போ சினிமா பாடகி நி நித்யஸ்ரீ பாடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கர்நாடக இசை தான் நடந்துச்சு. நான் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போயிட்டேன். சும்மா அது டைம் தான் இருக்குதே, சும்மா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனாக்க அங்கே போனால் ஒரு தனி உலகமே இருக்குது அங்கே. எப்படின்னா, நாமெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோமா இல்லை சௌராஷ்டிராவில் இருக்கிறோமான்னு எனக்கு ஒரு ப அதாவது ஒரு ஒரு விதமான, ஏன்னா ஹிந்து மதத்தை சம்மந்தப்பட்ட ஒரு விழா தான் நடக்குது அங்கே. ஆனால் அங்கே உட்கார்ந்துருக்கிறது எல்லாருமே பிராமணர்கள் தான், மாமிகள், ஐயங்கார், ஐயர்கள் தான் வரிசையாக. அதில் நான் ஒருத்தன் தான் வந்து முஸ்லீம்னு வச்சுங்களேன். அங்கே போய் நான் உட்காந்து அந்த பாடல்களை கொஞ்சம் நேரம் கேட்டேன். எல்லாம் கர்நாடக இசையை தான் பாடினாங்க. ஒன்று ரெண்டு தமிழ் பா பாடல்கள்லாம் பாடினாங்க. கேட்டுட்டு அது சினிமா ப்ராப்ளங்கிறதுனால உள்ளே போய் பார்த்தேன். நல்லா ப நல்லா இருந்துச்சு. இப்போ பாடலும் அரங்கமும் அங்கே ஓரளவு நிரம்பி இருந்துச்சு. கும்பகோணம் நான் சொல்கிறது ஒரு ப பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆக இது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு, இந்த கர்நாடக இசைங்கிறதே ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்குண்டு கட்டமைச்சு வச்சுருந்தாங்க. அது வந்து இளையராஜா வந்து உடச்சிருக்கிறாரு, ஏஆர் ரஹ்மான் இப்போ புதுசாக அவரும் பயங்கரமாக உடச்சிட்ருக்கிறாரு, யுவன் சங்கர் ராஜா உடச்சிட்ருக்கிறாரு. ஆக திறமை வந்து யார்கிட்ட இருந்தாலும் அது வெளிப்படும். இதை வந்து மூடி மறைக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லைங்கிறது தான் இந்த பாடல்கள் நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம்.